ஹாய் வீவர்ஸ் நண்பர்களே இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கல்லிடக்குறிச்சி பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது நல்ல ஒரு இயற்கை சூழல்ல மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் இருநூற்றி தொண்ணூறு ஏக்கர் நல்ல செம்மண் பூமிங்க நல்லதொரு செம்மன் பூமி தொண்ணூறு ஏக்கரும் நல்ல மணல் நல்ல மணல் இந்த மேல் மணலை இந்த மேல் மண்ணை வந்து செம்மண்ணை மாற்றும் போது உள்ள மணல் அந்த அளவுக்கு உள்ளுக்கு இருக்குது நல்ல ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் ஒரு நாலு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் மணிமுத்தாறு நதி மணிமுத்தாறு ஆறுவடை அடிவாரத்தில் இருக்க நல்ல தண்ணி நீரோட்டம் உள்ள ஒரு இடம் மேற்கு மேலே தொடர்னாலே நல்ல ஒரு இது நெல்லி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பாத்துற நெல்லி எல்லாம் அதாவது ஒரு இருபத்தி முப்பது நாற்பது ஏக்கர் நெல்லி மட்டுமே நிற்கும் அதே போல் ஒரு நாற்பது ஐம்பது ஏக்கர் வந்து மாமரம் ரெண்டாயிரம் மரம் கிட்ட உங்களுக்கு வந்துடும் போர் பாத்தீங்கன்னா நாலு போர் இருக்குது எல்லாமே நல்ல சப்ளை உள்ளது நாலு கிணறுமே நல்ல ஒரு தண்ணி உள்ள இடம் அதுல ரெண்டு தான் உங்களுக்கு வந்து சர்வீஸ் இருக்குனால ஒர்க்கிங்ல தண்ணி எடுக்கிறாங்க சப்போர்ட்டா பார்த்தா இவங்க ஒரு மன சப்போர்ட்டா உள்ளுக்கே குளம் வந்து கவர்மெண்ட் நஃபாட்டு அதாவது இந்த ஸ்கீம்ல வெட்டுக்காங்கலாம் அவங்களே வந்து குளம் வெட்டி கொடுத்துருக்காங்க இது போல வந்து சுமாராக ஒரு மூணு நாலு குளமே உள்ள அமைச்சிருக்காங்க புளிய மரமே பத்து இரநூறு மரத்துக்கிட்ட இருக்கும் தென்னை பத்து ஒரு தென்னைக்கு மேல் இருக்குது மகா மரம் சொல்லுவாங்க தடி அது பத்து இரநூறு மணி தவிர மரங்கள் நிற்குது புளிய மரம் பத்து இரநூறு மரத்துக்கு மேல் நிற்கும் வேப்ப மரம் பத்து ஐநூறு வேப்ப மரம் டாய்லெட் வச்சிருக்காங்க சப்போர்ட்டர் மரங்கள் பக்கத்துலேயே இருக்குது ஓனர்ஸ் பங்களா வந்து தனியாக இருக்குங்க டிராக்டர் ஒன்று இருக்குது ஓனர் தங்குறதுக்கு தனி பங்காகும் பக்கத்துலேயே ஒரு வாட்ச்மேன் ஃப்ரண்ட்ல த அரேஞ்ச்மெண்ட் பஞ்சபடி தான் வாட்ச்மேன் தங்குறதுக்கு அது ஓனர் பக்கத்துல ஒரு சப்போர்ட்டிங்காக பேக்கில் பேக்ல வந்து உங்களுக்கு தனியாக லேபர் தங்கக்கூடிய வசதி ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு மாட்டு கொட்டகை பெரிய ஒரு மாட்டு கொட்டகை இந்த பாதைக்க ரெண்டு பக்கமும் லேண்ட் இருக்குது பாருங்க இந்த லேண்ட்ல இருந்து இப்ப நம்ம வெளியே போற நேர் ஆப்போசிட்ல அடுத்த கேட் இது உள்ள போறீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ஏக்கர் இந்த பக்கம் இருக்குது இந்த இருநூற்றி தொண்ணூறு ஏக்கர்ல எழுபத்தி அஞ்சு ஏக்கர் அதுல பத்து ஐம்பது ஏக்கர் வேலை வந்து உங்களுக்கு மாமரம் மீதி இடம் காலி அதே போல இந்த இருநூற்றி தொண்ணூறுல எழுபத்தி இந்த பக்கம் வருதுன்னா நம்ம உள்ள ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம் பாருங்க அங்கேயும் மீதி இடங்கள் வந்து காலிமணியாக இருக்கிறது இந்த காலிமணியாக இருக்கிறதுனால அதில் புல் வந்து காஞ்சி இருக்கும்போது அந்த அந்த இடம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் இந்த இடம் மட்டும் இவங்க மொத்தம் பராமரிச்சு கொண்டு ஒரு பாத்தீங்கன்னா மாம்பழம் வரைக்கும் பறிக்க மாட்டாங்க மாம்பழம் வரைக்கும் சரியாக அவங்க வந்து பறிக்கல அந்த நெல்லி கூட வந்து கரெக்ட் டைம் தான் போடி அன்னைக்கு ஒரு டெம்போ ஃபுல்லா லோட் ஆகுது நெல்லி ஒரு டெம்போ ஃபுல் லோட் ஆகுது அதனால மாவு வந்து இன்னொரு நாள் வரல போல தெரியுது பாருங்க நிறைய பழுத்து கீழே விழுது அதை உள்ள உள்ள வேலைக்காரங்க எடுத்து ஏதாவது ஒரு மரத்து மூட்டில் போட்டு விடுறாங்க இந்த மாதிரி தான் அங்கே நடந்துட்டு இருக்குது வேற மாட்டுக்குட்டைகள்லாம் இருக்குது நல்ல ஒரு அமைப்பில் நல்ல ஒரு செம்மண் தரையில் இந்த இடம் வந்து இருக்குது நாலு பக்கம் நல்ல ஃபென்ஸ் போட்டு விட்டுருக்காங்க பக்கத்தில் வந்து பண்ணைகள் குடியிருப்புகள் இருக்குது நாலு பக்கமும் நல்ல வேலி ரெண்டு சைடும் வே பாதையோட ரெண்டு சைடுமே நல்ல வேலி போட்டிருக்காங்க மேற்கு மலை தொடர் அடிவாளம் இருக்கிறதுனால மணிமுத்தாறு டேம் வந்து வரக்கூடிய மரங்கள் ஓவர் தண்ணி வரக்கூடிய அந்த சேனல் இதனுடைய எப்போது இருக்கிறால உங்களுக்கு நல்ல தண்ணி இருக்கும் இதை வாங்கி ஒரு ஆள் நல்லா பராமரித்து வராங்கன்னா நல்லா என் பண்ணலாம் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் விலை கண்டிப்பாக ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு தேங்க்யூ